ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்தது. நான் ஃபாஸ்டிங் இருக்கேன் அப்படிங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிருவேன். அந்த அன்றைக்கி என்னோடய ரொட்டீன் vlog என்னங்கிறத அந்த வீடியோ ஃபுல்லாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து காய் எடுத்து வச்சுட்டு அரிசி சாப்பாடுக்கு அரிசி வந்து ஊற வைக்கிறதுக்காக ஊற வச்சுட்ருக்கேன். குட்டீஸ்க்கு ஹஸ்பண்ட்க்கு அப்படிங்கிறனால இன்றைக்கி வந்து கோவக்காய் பொரியலும் ரசம் சாப்பாடு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிவிட்டேன். நானும் சேர்ந்து சாப்பிட்றப்ப தான் குழம்பு ரசம் பொரியல் ரெடி பண்ணுவேன். அவங்களுக்கு மட்டும் அப்படிங்கிறனால கோவக்காய் பொரியல் செஞ்சால் குட்டீஸ் ரெண்டு பேருமே விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறனால கோவக்காய் பொரியலும் ரசம் தான். காலையிலே வந்து கோவக்காய் பொரியல் வந்து எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வேலையாக அதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சரி, டெய்லியுமே பால் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணுறோம், இன்றைக்கி நேரில் போய் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். சரி, அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ள நம்மளே போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் எடுத்து அலசி வச்சுட்டு அப்படியே பால் வாங்குறதுக்காக கிளம்பிட்டேன். நான் வந்து எப்போவுமே பால் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டர் வாங்கணும் அப்படின்னா 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு 100 ருபீஸ் மட்டும் பர்ஸ்லேருந்து ஹஸ்பண்ட் பர்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு அப்படியே கீழே போயிட்டேன். காலையில் எழுந்துச்சு கொஞ்சம் வாக்கிங் போகலான்னு நினச்சா 5 o'clock எந்திரிக்கவே முடியறதில்லை. பாப்பாவும் நீ ஸ்கூலுக்கு சேர்த்துறப்ப 5 o'clock எப்படி எந்திரிக்க போகிறேங்கிறதும் எனக்கு தெரியல. நானும் டெய்லி அலாரம் வச்சு பார்க்குறேன், பட் என்ன சுத்தமாக எந்திரிக்கவே முடியல. எந்திரிக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். அப்படியே வந்து பால் வாங்க கிளம்பியாச்சு. சரி, ஸ்டெப்ஸ்லேயே போல் நடக்கிறதே இல்லை, லிஃப்ட்லேயே தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸில் தான் நடந்து அப்படியே பொறுமையாக போயிட்டுருந்தேன். ஏன்னா கீழே போய் பார்த்தா ஒருத்தருமே இல்லைங்க. ரோடு க்ளீன் பண்ணுற அந்த அம்மா மட்டும்தான் இருக்காங்க, வேறு யாருமே இல்லை. என்னடா இது, இந்த ஊரில் இன்னும் ஒருத்தர் கூட எந்திரிக்கலையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு காலையில் பார்க்குறப்ப. வீட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே டெட் எண்டில் இருக்குது, முன்னாடி மெயின் ரோட்டுக்கு வந்து தான் பால் வாங்கணும். சரின்னு சொல்லிட்டு அப்படியே பால் கடைக்கு வந்து இப்போ கேட்டால் 1 லிட்டர் 52 ரூபான்னு சொன்னாங்க. சரி, 4 ரூபாய் ஜிபே பண்ணிவிட்டு ஒரு 2 லிட்டர் பால் மட்டும் வாங்கிட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. குட்டீஸை கூட்டிகிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சாக்லேட்டுன்னு சொல்லி ஒரு 10-20 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா செலவு வச்சுருப்பாங்க. அவங்க கூட்டிகிட்டு வராதனால பால் மட்டும் வாங்கிட்டு அப்படியே ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வரப்போ நியூஸ் பேப்பர் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே வந்ததுமே காய் கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஒரு சைடில் பால் வந்து காய வச்சாச்சு. காய்க்கு எதுவுமே போடாமல் வெறும் எண்ணெய், கோவக்காய், உப்பு, மிளகாய் தூள், வேறு எதுவுமே போடல. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ ரீசெண்டாக எங்களுக்கும் சேர்த்து இந்த மாதிரி தான் ஃப்ரை பண்ணிட்டுருக்கோம். நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் குட்டீஸ் எல்லாம் யாருமே வந்து பார்த்திங்கன்னா அப்போ வரைக்குமே எந்திரிக்கல. சரி, நமக்கும் வேலை மிச்சம், நம்மளும் பொறுமையாக வேலை செஞ்சுட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பொறுமையாக செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா என்ன கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலை எல்லாமே முடிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணனால பெருசாக எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கையோட கிச்சனுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். கம்மஞ்சாப்பாடை முன்னத்து நாள் செஞ்சு வச்சுருந்தோம். குக்கர் சாப்பாடு செய்யறதுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு கம்மஞ்சாப்பாடு எடுத்து இன்னொரு குண்டால போடலான்னு பார்த்தா அந்த குண்டா ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே இன்னொரு சின்ன குண்டா எடுத்து அதில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் எல்லாமே எந்திரிச்சாங்க. எந்திரிச்சதுமே வந்து ஹஸ்பண்ட் பார்த்துக்கிட்டாங்க. நான் பாட்டுக்கு என்னோடய வேலைகள் வந்து பார்த்துட்டு இருந்தேன்.
சாப்பாடு செய்ய மொத்தம் 3 குக்கர் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் குக்கரில் வந்து வார் ஏதோ இதாயிருச்சு போல், விசில் வரதில்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பெரிய குக்கர்லேயே தான் இப்போ நான் வந்து சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன். எல்லாமே ஊருக்கு போனால் தான் மாற்றி ரெடி பண்ணி கொண்டு வரணும். ஊருக்கு போகிறப்ப எது இதெல்லாம் பேக் பண்ணி கொண்டு போகணும்னு சொல்லி இப்போ இருந்தே வந்து பார்த்திங்கன்னா யோசிச்சுட்ருக்கேன். அப்படியே கம்மஞ்சாப்பாடு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா வேணுங்கிறப்ப கரைச்சி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ரெடி பண்ணி வச்சாச்சு. வெயில் காலம் வந்தது அப்படிங்கிறனால எனக்கு ரீசெண்ட் டேஸில் கம்மஞ்சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. முழு கம்பு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக்சியில் ஒரு அரை அரைச்சி அப்படியே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேன். கையோட வந்து ரசத்துக்கு வந்து வெங்காயம் தொளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் வைக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் தான் தொளிச்சிட்டு இருந்தேன். சின்ன வெங்காயம் பூண்டு தொளிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா வேலைகளையுமே வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக தான் செஞ்சுட்டு இருந்தேன். அந்த அன்னைக்கு ஹஸ்பண்ட் வந்து ஆன்லைனில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க போயிருந்தாங்க அப்படின்னா காலையில் பால் வாங்கிட்டு அப்படியே ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. இல்லைன்னா முன்னாடி நாளே வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவாங்க ஆஃபீஸ் போயிருந்தாங்க அப்படின்னா. அந்த அன்னைக்கு ஆஃபீஸும் போகலை அப்படிங்கிறனால நேரில் போய் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்துச்சு. அப்படியே ரசம் கொதிச்சிச்சு, அதையும் எடுத்து ஊற்றிட்டு அப்படியே ஹஸ்பண்ட் வந்து காஃபி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் வந்து காஃபி போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். நைட்டுத்து பால் கொஞ்சமாக இருந்துச்சு, சரி அவங்களுக்கு அளவாக போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் காஃபி போட்டு கொடுத்துட்டு எனக்கு வந்து ஃப்ரூட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட மாட்டேன். காஃபி டீ எல்லாம் எதுவும் கிடையாது, சாப்பாடும் கிடையாது. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் எதுவுமே சாப்பிட மாட்டேன். 6 மணிக்கு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஆரம்பிப்பேன். நான் இப்போ இதோட இந்த வீக் முடிஞ்சதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வாரம் வந்து நான் வந்து விரதம் இருந்துகிட்ருக்கேன். எதுக்காக இருக்கேன் ஏன் இருக்கேங்கிறது எனக்கும் தெரில. முருகருக்கு இருக்கணும்னு தோணுச்சு, சரி ஓகே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துகிட்ருக்கேன். ஹஸ்பண்ட்க்கு காஃபி போட்டு அவங்க கிட்டேயே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து பார்த்தா வாழைப்பழம், கிரேப்ஸுன்னு சொல்லி 2 டைப் ஆஃப் கிரேப்ஸு, அத்திப்பழம் எல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லை, அது கொய்யாப்பழம், தர்பூசணின்னு சொல்லி எல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க. சரி ஓகே இருக்கட்டும் அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சாச்சு. அவங்களுக்கும் கொண்டு போய் காஃபி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு காலையில் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் கூட வந்து இருக்கும் நானும் சேர்ந்து டயானா ரோமோன்னு சொல்லி கொஞ்சம் டிவி பார்த்துட்டு இருந்தோம். தம்பி பார்த்திங்கன்னா டிவியே பார்க்காம இருந்தான். ஏன்னா இப்போல்லாம் டிவி வந்து போட்டோம்னா டிவி மட்டும்தான் பார்த்துட்ருக்கான், வேறு எங்கேயுமே திரும்புறதில்லை. அதுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் சிங்கில் பாத்திரங்கள்லாம் இருக்குது, அதெல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் எடுத்தது. குட்டீஸ் 2 பேர்த்தையுமே வந்து மத்தியானம் தூங்க வச்சுட்டேன். நல்லா தூங்கி எழுந்திரிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூங்க வச்சுட்டேன். என் தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் வந்து பக்கத்தில் எதை இருக்கணும், இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு 3 மணி நேரமாவது தூங்குவான். ஆள் பக்கத்தில் இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 1 மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சிட்டே இருப்பான். எந்திரிச்சிட்டு அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே தான் இருப்பான். அதனால சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து கூட பக்கத்தில் படுத்துட்டு ஃபோன் பார்த்துட்டு படுத்துட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்து சிங்கில் இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
நான் வந்து மார்னிங் வந்து
இப்போ சிங்கில் இருக்கிற பாத்திரங்களை கிச்சன் ஃபுல்லாமே கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிடுவேன். அப்படி மார்னிங் வந்து 9:30 10 o'clock clean பண்ணல அப்படின்னா அப்படியே தான் இருக்கும். ஈவினிங் வந்து ஒரு 4:30 5 o'clock திருப்பி ரொட்டீன் ஒர்க்காக எல்லாமே வந்து பார்த்துட்ருப்பேன். டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் பண்ணுவேன். ஒரு சில நாள் வந்து காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக சிங்க் எல்லாமே க்ளீன் பண்ணிடுவேன். சிங்கில் பாத்திரங்கள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ண மாட்டேன், அப்படியே போட்டுருவேன். சரின்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக உட்காந்து எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு புதையல் தோண்ட தோண்ட வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் இருக்கிற பாத்திரங்கள் தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்குது. க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண உள்ளேருந்து எல்லா பாத்திரங்களும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டே இருக்குது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்னடா இது இவ்வளோ க்ளீன் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டே தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே கையோட வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பு சேர்த்து தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா பழையபடி ஆரம்பிச்சிட்டாரு கிச்சனுக்குள்ளே வரக்கு. கிச்சனில் அவனால் எந்த அளவுக்கு முடியுமோ அங்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் எட்டி எட்டி எல்லா பாத்திரங்களையும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் கூட ஒரு 5 நிமிஷம் கூட அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியே தான் வந்து பார்த்திங்கன்னா குறும்பு பண்ணிகிட்டு இருந்தான். டே நீ பண்ணுறதை பண்ணுற, என்னால் முடிஞ்சது நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வச்சுட்டே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அந்த இடத்த விட்டு நவருவனா அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். உள்ள கபோர்டெல்லாம் கழட்டி விடுறது, உள்ளே இருக்கிற டம்ளர் எல்லாமே எடுத்து வெளியில் போடுறது, ஏமாந்து நம்ம கால் மேலே கை மேலே எல்லாம் போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேட்டை பண்ணுவான். பார்க்கறதுக்கு பையனை பார்த்தா ரொம்ப அப்பாவி பையன், சின்ன பையன் மாதிரி இருப்பான். ஏன்னா பண்ணுற சேட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா ஓவராக தான் இருக்கும். கையோட வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ஃபுல்லாக ஸ்லாப்லேருந்து எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து அதாவது பால் அதாவது பொங்கிருச்சு அப்படின்னா அப்போவே தொடச்சிட்டோம் அப்படின்னா போயிடும். துடைக்காமல் விட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது அடுத்த நாள் கழுவுறப்ப ரொம்பவே சிரமமாக தான் இருக்கும். எனக்கு கம்மஞ்சாப்பாடு ரொம்ப வந்து தண்ணி அதிகமாக போய் கொஞ்சம் பொங்கிருச்சு. அந்த இது மட்டும் தான் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். க்ளீன் பண்ணுற கூட எனக்கு போதும் போதும் நினச்சி கஷ்டப்பட்டு தேய்ச்சி தான் வந்து அது எல்லாமே க்ளீன் பண்ணி முடித்தேன். கையோடு க்ளீன் பண்ணிட்டு அப்படியே துடைக்கவும் செஞ்சாச்சு. பாப்பாவும் அம்மா என்ன பண்ணுறீங்க, அவன் எதுக்குள்ளே வந்துட்டு போனான், எனக்கு அது கொடுங்க இது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. புளிப்பு மிட்டாய் கொடுங்க எனக்கு, உங்களுக்கு ஒன்று எனக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லி வந்து கவுண்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தா. ஏன்னா ஸ்கூலுக்கு போய் எப்படி இருப்பா அப்படிங்கிறத நான் வந்து டெய்லியும் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்படிலாம் இருக்கணும் தங்க, இப்படிலாம் இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் கேட்டாங்கன்னா பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமா வந்து நான் பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். ஃபைனலாக கிச்சன் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். எவ்வளோ நேரம் என்னால் முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிட்டு ட்ரெஸ் எல்லாமே கொஞ்சம் வாஷிங் மிஷின் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கையோட அதையுமே வந்து போட்டு விட்டுட்டேன். எங்களோடது மட்டும் தான் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் எல்லாம் முன்னத்து நாள் துவைச்சோம் அப்படிங்கிறனால எங்களோடது இருந்தது எல்லாமே போட்டு விட்டாச்சு கையோட. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால சாமி கும்பிட்றதுக்காக ஃப்ரிட்ஜிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பூவு பால் எல்லாமே எடுத்து வெளியில் வச்சுருந்தேன். 1 வீக் முன்னாடி ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வைக்கிறதுக்காக மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் ஃப்ரிட்ஜில் அப்படியே இருந்துச்சு. சரி அதையும் எடுத்து வெளியில் வச்சு இன்றைக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வெளியில் வச்சுருந்தேன்.
அப்படியே வந்து கையோட வந்து சாமி கும்பிட்றதுக்காக விளக்கெல்லாமே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தேன். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா தம்பியை வந்து நான் ஊஞ்சலில் தான் உட்கார வச்சுருந்தேன். ஏன்னா சாமி கும்பிட்றக்கே வந்து பார்த்திங்கன்னா விடுறதே இல்லை, வந்து எங்கேயாவது சூடு வச்சிருமோன்னு சொல்லி ரொம்ப பயந்துகிட்டே தான் இருப்பேன். அதனால் அவனை வந்து ஊஞ்சலை குறைச்சிட்டு பாப்பாவை ஆட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும்தான் பூஜை ரூமில் உட்காந்து சாமி கும்பிட்டுருந்தேன். திருப்தியாக சாமியை கும்பிட்றக்கே வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து விடுறதே இல்லை. எப்போவுமே வந்து ஏதாவது ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிருப்பான். எங்காவது சூடு கீது பட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம கண்ணை மூடி சாமி கும்பிட்டுருக்க கூட எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு அவனை வச்சுட்டு. சரின்னு சொல்லிட்டு அவனை வந்து அந்த பக்கம் தள்ளி விட்டு போட்டு நம்ம மட்டும் ஃப்ரீயாக சாமி கும்பிடலான்னு சொல்லி சாமி கும்பிட்டுருந்தேன். பூ வந்து பார்த்திங்கன்னா நேரில் போய் வாங்குறப்ப ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறப்ப டபுள் ரேட்டில் தான் இருக்கும். நான் லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணேன். ஹஸ்பண்ட் இந்த டைம் நேர்லேயே நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா ஒரு டைம் போய் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா எனக்கு 3 வாரத்துக்கு தாட்டும் பூவு தாராளமாக தாட்டும். செவந்தி பூ, ரோஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்படியே சாமிக்கு வச்சுட்டு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுருந்தேன். பாப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தம்பி வந்தால் பாப்பா வருவா, பாப்பா வந்தால் தம்பி வருவான். அந்த மாதிரி தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. யாராவது ஒரு ஆள் வந்தால் மட்டும்தான் இன்னொரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடியே வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இந்த டைம் தம்பி ஊஞ்சல் இருந்தனால பாப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வரவே இல்லை. அவளும் வந்து ஊஞ்சல்லையே தான் இருந்தா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுருந்தேன். ஊதுபத்தி பேக்கெட் தீந்துருச்சு, சரி புதுசு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஸ்டாக் வாங்கி வச்சுருப்பேன். அதனால் அப்படியே திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்றப்பவே வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு என்ன சமைக்கிறது அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். டெய்லியும் ஏதோ ஒரு பிரச்சனை எனக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் அதை ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். முன்னாடி நாள் நம்ம என்ன செய்யுதுன்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம்னா மார்னிங் சமைக்கலாம், ஈவினிங் 3 வேளையத்துக்கும் என்னென்ன சமைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அப்படியே பால் காய வைக்கிற கிச்சனுக்குள்ளே வந்து தம்பி என்ன பண்ணிட்டுருக்கான்னு பாருங்கள். நாங்கள் வந்து நான் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் ரொம்பவே டிமாண்ட் ஆயிடுச்சு இப்போ எல்லாமே. அதுவும் மெயினாக நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சுத்தமாகவே இருக்கிறது இல்லை. காலையில் இருந்தால் நைட் இருக்காது, நைட் இருந்தால் அடுத்த நாள் காலையிலத்துக்கு தண்ணி இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கிறதுக்கும் சரி பாத்ரூம் குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தண்ணி தனியாக பிடிச்சி பிடிச்சி தான் வச்சுருக்கோம். இந்த கேன்லேயே வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருந்தோம். அந்த கேன் மேலே ஏறி கிச்சன் ஸ்லாப் மேலே ஏறாரு. இவரை வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்க பாருங்க, எப்படிலாம் தொங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எல்லாத்துட்டையும் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் இந்த வீடியோ நான் வந்து மெயினாக எடுத்தது காரணமே இதுதான். கீழே இறங்கடா அப்படின்னு சொன்னால் இறங்கலை. நான் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்வீட் வந்து கண்டிப்பாக வீட்டில் சாப்பிடுவேன் அப்படிங்கிற ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே ஸ்வீட் வாங்கி ரெடியாக வச்சுருப்பாங்க. அந்த அன்னைக்கு வந்து ட்ரை ஜாமுன் இருந்துச்சு. பாப்பா தம்பி 2 பேரும் கேட்டாங்க. 3 பீஸ் தான் இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு பீஸ் சாப்பிட்டு அப்படியே வந்து விரதத்தை வந்து நான் முடிச்சுட்டேன். அப்படியே சைடில் வந்து பாலும் காய வச்சுருந்தேன். அதையும் வந்து பார்த்துக்கிட்டே தான் எல்லா வேலைகளும் பார்த்துட்டு இருந்தேன்.
பாலும் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் வேலையை முடிக்கிறப்ப பால் கரெக்டாக காஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு பால் காய வச்சுட்டு மிஷினில் போட்ட துணியை வந்து மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா பசி ஆயிடுச்சு. சரி ஓகே ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு முலாம்பழம் ஜூஸ் தான் போட்டுட்டு இருந்தேன். அவனும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கூட அமைதியாக இருக்க மாட்டான். ஏதாவது ஒரு சுட்டித்தனங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணிகிட்டே தான் இருப்பான். அவனை வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயந்தான் சொல்லுவேன். கொஞ்ச நேரம் கூட அமைதியாக இருக்காதுல, எங்காவது ஒரு பக்கம் மேலே ஏறுறது கீழே இறங்குறதுன்னு சொல்லி ஏதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவன் பண்ணிகிட்டே தான் இருக்கான். பாப்பாவும் வந்து ஒரு சில டைமில் சொன்னால் கேட்டுக்கோ, இல்லை ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா கேட்கவே மாட்டா. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பாருங்க கரண்டியெல்லாம் எடுத்து வச்சு விளையாண்டுருக்காங்க. முலாம்பழத்தை அப்படியே பீஸோட கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆளு கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே நான் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டு அதை அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கணும். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஜூஸ் எல்லாம் எதுவுமே குடிக்கிறது இல்லை. கடையில் வாங்குற மாசா, ஸ்லைஸு, மெரேண்டா, ஃபேண்டான்னு சொல்லி அந்த மாதிரி ஜூஸ் தான் வந்து ஃபுல்லாக குடிக்கிறா. இந்த ஜூஸே குடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு போனால் இதுதான் தங்க குடிக்கணும், இதெல்லாம் குடிக்கக்கூடாது, ஸ்கூலில் திட்டுவாங்க, ஸ்கூலு ஸ்கூலுன்னு சொல்லி சொல்லியே தான் வந்து நான் பாப்பா வந்து எல்லா விஷயத்துலையும் ஏமாற்றி வச்சுருக்கேன். ஸ்கூலில் குடிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டம்ளராவது இந்த ஜூஸ் வந்து குடிச்சிட்ருக்கா இப்போ ரீசெண்ட் டேஸில் டெய்லியுமே. சர்க்கரையெல்லாம் எதுவுமே போடாமல் அப்படியே ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிட்டேன். முலாம்பழம் கண்டிப்பாக ஸ்வீட் இருக்கும் அப்படிங்கன்னா சுகர் எதுவுமே போடலை, அப்படியே அரைச்சி குட்டீஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அரைச்சி கொடுத்துட்ருந்தேன். மிக்சி ஜார் மூடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சு. எல்லாம் தம்பி கீழே போட்டு மேலே போட்டு உடச்சி வச்சுருக்கான். எல்லாமே ஊருக்கு போய் தான் மாற்றிட்டு வரணும் அப்படிங்கிறனால எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். போகிறப்ப எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பேக் பண்ணி கொண்டு போகணும். நான் ஒன்று எடுக்கிற கபோர்ட் நெக்னா அவர் ஒன்று எடுத்துகிட்டு இருக்காரு. ஃபைனலாக வந்து எல்லாத்துக்கும் ஜூஸ் போட்டு குடிச்சாச்சு. நம் ஹஸ்பண்ட் வர்றதுக்குள்ளே நாங்கள் எல்லாருமே குடிச்சிட்டோம். வந்ததுக்கப்புறம் அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் வந்து எடுத்து வச்சாச்சு. எல்லா வேலையும் பண்ணியாச்சு. கடைசியாக ஒரு வேலையை மறந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஜூஸ் போட்டு அவங்க கையில் கொடுத்துட்டா ரெண்டு பேரும் அவங்க பாட்டுக்கு குடிச்சுக்குவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா துணி காய போடணும் அப்படிங்கிறத சுத்தமாக ஞாபகமே இல்லை, மறந்துட்டு. இந்த ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஞாபகம் வந்துச்சு, அதுக்கப்புறம் சுத்தமாக ஞாபகம் இல்லை. சரி ஓகே கையோட காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய போட்டுட்டு இருந்தேன். இந்த வேலை பார்த்திங்கன்னா மேல் தூக்கு வந்து எனக்கு சுத்தமாக எட்டாது, கொஞ்சம் உந்தி உந்தி தான் காய போடுற மாதிரி இருக்கும். சரி அப்படியே காய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு காய போட்டிருந்தேன். தம்பி வந்து சைடில் அது இதுன்னு பண்ணிகிட்டு இருந்தான். ஃபர்ஸ்டெல்லாம் வந்து வெளியில் பக்கெட்டில் பாத்ரூம்லேருந்து பக்கெட்டில் போட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சு காய போட்டோம்னா தம்பி வந்து பாதி துணியை கீழே போட்டுருவான். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின்லேருந்து எடுத்துகிட்டு இருக்கிறதுனால தம்பினால கீழே போட முடியறதில்ல. அது வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், நம்ம அப்படியே எடுத்து எடுத்து காய போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வச்சுட்டே பார்த்துட்டே காய போட்டுட்டு இருந்தேன். ஹஸ்பண்டும் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க. வந்துட்டு ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி அதுக்குள்ளே நம்ம வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காய போட்டு முடிச்சாச்சு. ஏன்னா துணி வந்து பார்த்திங்கன்னா காய போட போட வந்துகிட்டே இருக்கும். ரெண்டு குட்டீஸ் இருக்கிறாங்க அப்படிங்கனால 2 நாளைக்கு மேலே துணி வந்து துவைக்காமல் வச்சிருக்கவே முடியாது. 2 நாளைக்கு ஒருக்கா துணி வந்து கண்டிப்பாக நான் மிஷினில் போட்டு துவைச்சிருவேன்.
அந்தளவுக்கு வந்து ரெண்டு பேர் துணி வந்து சேர்த்திடுவாங்க. பாப்பா கேட்குற ட்ரெஸ் தான் அவளுக்கு போட்டு விடணும், தம்பிக்கு அவர் கேட்குற ட்ரெஸ் தான் போட்டு விடணும். நம்ம ஏதாவது போட்டு விட்டோம்னா அதுவும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிக்காது அப்படின்றவாங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ் கேட்குற ட்ரெஸ் தான் போட்டு விட்டோமா எப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எல்லா துணியுமே காய போட்டு முடிக்கிறதுக்கே எனக்கு போதும் போதும் நினச்சி கஷ்டப்பட்டு உந்தி உந்தி எல்லா ட்ரெஸ்ஸையும் ஃபைனலாக காய போட்டாச்சு. நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep support.